ஆஃபீஸ் டீம் லஞ்சுக்கு ஒரு வீக்கெண்ட் தான் கிளம்பி போயிருந்தோம் எல்லாருமே. நாங்கள் போன இடம் பெங்களூர் வசந்த் நகரில் உள்ள மில்லர்ஸ் 46 ஸ்டீக் ஹவுஸ் அண்ட் பாருங்கிற இடம் தான். ஸ்டார்டர்ஸ்க்கு ஃபிஷ்ஷு, சிக்கன், ப்ரான் சொல்லி இந்த வெரைட்டிஸ்லாம் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லா பிளேட்லையுமே கொஞ்சோண்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வித் மைனஸ் வந்துருந்துச்சு. யூஸ்வலாக எந்த இடத்துலையுமே அப்படி இருக்காது, பட் இந்த இடத்துல அப்படி இருந்துச்சு. வெஜ்ஜில் சீசி மஷ்ரூம், அதுக்கப்புறம் வெஜிடபிள் ஸ்டிர் ஃப்ரை ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே பேக்டு வெஜிடபிள்ஸாக தான் இருந்துச்சு. அதில் ஜஸ்ட் சீசனிங் மட்டும் போட்டு கொடுத்துருந்தாங்க. ஸ்டார்டர்ஸ் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா மெயின் கோர்ஸ்ன்னு சொல்லி செப்பரேட்டாக எதுவும் கிடையாது. இந்த சிஸ்லர்ஸ் பிளேட்டோட நம்ம என்ன ஆர்டர் பண்ணுறோமோ அதோட கொஞ்சம் ஒரு கப் ஆஃப் ரைஸ், அதுக்கப்புறம் திரும்ப அதே பேக்ட் அண்ட் பாயில்டு வெஜிடபிள்ஸ் தான் வச்சு கொடுத்துருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டது ஸ்டார்டர்ஸ் மட்டும்தான். ஏன்னா மெயின் டிஷ்ஷஸ் எல்லாமே நம்ம வெரைட்டியில் இல்லை. நமக்கு எப்போவும் நான்வெஜ்னாலும் நல்ல உரப்பாக கார சாரமாக மசாலா பவுடர்லாம் போட்டு சாப்பிட்றது தான் பிடிக்கும். பட் இந்த மாதிரி வெளியே போகும்பொழுது ட்ரை பண்ணுறது தப்பே இல்லை. ஜஸ்ட்டு ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தானே. அதுக்கப்புறம் டெசர்ட்டுக்கு சீசி மேங்கோ கேக்கு, அதுக்கப்புறம் ஆப்பிள் பை தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருந்தோம். ரிட்டர்ன் வரும்போது நம்ம ஃபேவரட் பிரியாணி வாங்கிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு.